ஸ்கூல்லையோ யூனிவர்சிட்டிலையோ அல்லாட்டி நீங்கள் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸ்லேயோ ஏதாச்சும் ஒரு ப்ரெசன்டேஷன் செய்த அனுபவம் இருக்கா? ஸோ உங்களுக்குன்னு ஒரு டாஸ்க் தந்துட்டு அந்த ப்ரெசன்டேஷனை நீங்கள் எல்லாருக்கும் முன்னாலேயும் ப்ரெசன்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் ப்ரெசன்டேஷனை நல்லா அழகாகவே செய்கிறீங்க. ஆனால் அதுக்கு பிறகும் உங்களுக்கு சில பேர் ஃபீட்பேக்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, நீ அப்படி செஞ்சிருக்கலாம், இப்படி செஞ்சிருக்கலாம், நீ இதை சொல்ல மறந்துட்ட. இந்த மாதிரி சொல்லும் பொழுது உங்களோட மனம் சோர்வடைஞ்சிருக்கா? ஐயோ, நான் எவ்வளவு எஃபர்ட் போட்டு எவ்வளவு அழகா செஞ்சேனே, ஆனா சில பேருக்கு இந்த ப்ரெசன்டேஷன் பிடிக்கலையா, ஏன் அவங்க நெகட்டிவ் கமெண்ட்ஸ் சொல்றாங்க? ஸோ இப்படி யோசிச்சு உங்களோட மைண்ட் வாரி பண்ணியிருந்தா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இன்னைக்கு நாங்க பார்க்க போறது கிவிங் கன்ஸ்ட்ரக்டிவ் feedback. அதாவது ஒரு ஃபீட்பேக்கை நாங்க என்னென்று சொல்லலாம், என்னென்று ரிசீவ் பண்ணலாம். ஸோ மைண்ட்ஃபுல்லாக நாங்கள் அந்த ஃபீட்பேக்கை ஒருத்தருக்கு கொடுக்க போகிறோம். அதே நேரம் மைண்ட்ஃபுல்லாக நாங்கள் அந்த ஃபீட்பேக்கை ரிசீவ் பண்ண போகிறோம். இன்றைக்கு டே நைன்டீன். இந்த thirty days mindfulness and soft skill ப்ரோக்ராமில் நாங்கள் இன்றைக்கு நைன்டீன் டே மீட் பண்ணுறோம். ஸோ thanks for வாட்சிங் and welcome back to be an example. ஒருத்தருக்கு கிடைக்கிற feedback அல்லாட்டி நாங்கள் ஒருத்தருக்கு சொல்ல போகிற feedback வந்து அவங்கள பில்ட் பண்ற மாதிரி இருக்கணும். அவங்கள உடைஞ்சு போற மாதிரி நாங்க ஒரு வேர்ட் கூட நாங்க யூஸ் பண்ணக்கூடாது. எங்களுக்கு ஒருத்தர் feedback சொல்லும் பொழுது நாங்க எப்படி எதிர்பார்ப்போம்? ஸோ அதே மாதிரி நாங்களும் feedback சொல்ல பழகணும். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர், ஸோ அவங்க அவங்களோட கிளாஸ்ல ஒரு ப்ரெசன்டேஷன். ஸோ அந்த டாபிக் வந்து உங்களுக்கு பிடிச்ச, ஸோ அந்த டாபிக் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு டாபிக்ல நீங்க டென் மினிட்ஸ் ப்ரெசன்ட் பண்ணணும். இதுதான் அந்த ப்ரெசன்டேஷனோட ஹெடிங். ஸோ பிடிச்ச டாபிக்னும் போது எல்லாரும் அவங்க அவங்களுக்கு என்ன விஷயம் பிடிக்கும், அவங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த டாபிக் எடுத்து அவங்க எல்லாருமே ப்ரெசன்டேஷன் செய்யறாங்க. ஸோ அவங்களுக்கு ப்ரெசன்ட் பண்றதுக்குரிய நாளும் வந்துடுச்சு. கிளாஸுக்கு முன்னால அவங்க அந்த ப்ரெசன்டேஷனை செய்யணும். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பேர் இருக்கிற ஒரு குழுல அவங்க அந்த ப்ரெசன்டேஷனை எல்லாருக்கும் ப்ரெசன்ட் பண்ணணும். ஸோ இதில் ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு பிடிச்ச டாபிக்ஸை சொல்கிறாங்க. அந்த ப்ரோக்ராம் இன்ட்ரெஸ்டாகவே போயிட்டுருக்கு. ஏண்டா வித்தியாசமான டாபிக்ஸ் அண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ஒவ்வொருத்தரும் ப்ரெசென்ட் பண்ணும்பொழுது அந்த ப்ரோக்ராமே இன்ட்ரெஸ்டாக போயிட்டுருக்குது. யாருக்குமே நெகட்டிவ் கமெண்ட்ஸ்ன்னு சொல்லி பெருசாக சொல்லல. அவங்களுக்குரிய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் அந்த மாதிரி ஒருவேளை நெகட்டிவ் கமெண்ட்ஸ் சொல்லியிருந்தா கூட அது வந்து ஒன்றோ ரெண்டு இந்த மாதிரி தான். யார்கிட்ட ப்ரெசன்டேஷனுமே சரியில்லைன்னு சொல்லி ஒருத்தருக்குமே சொல்லல. ஆனா நான் சொன்னேன் தானே, ஒரு நபர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து அனிமல்ஸ்ண்டா பிடிக்கும். ஸோ அவங்க என்ன செய்யறாங்க, ஸோ நாங்க ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்ண முடியுமா? இல்ல. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஒரு கைடன்ஸா சொல்லலாம். எங்களுக்கு யாராவது அட்வைஸ் பண்ணினா எங்களுக்கு பிடிக்குமா? இல்ல. ஆனா அதே நேரம் அத சொல்ற விதத்துல ஒரு கைடன்ஸா அழகா சொல்லும் பொழுது நாங்க அதை ஏற்றுக்கொள்வோம். இந்த நான் சொன்னேன் தானே இந்த நபர், ஸோ அவங்க வந்து ஸோ அவங்களுக்கு அனிமல்ஸ் என்ன பிடிக்கும், இந்த உலகத்துல நடக்கிற அநீதிகள், ஸோ அந்த விஷயங்கள் அதை ஒவ்வொன்றையும் ஃபில்டர் பண்ணி அந்த விஷயங்களை அனிமல்ஸ் வந்து அட்வைஸ் பண்ற மாதிரி ஒரு டாபிக் கொண்டு அவங்க கிரியேட் பண்றாங்க. அந்த டாபிக் கிரியேட் பண்ணி அவங்க அந்த பிரசன்டேஷனை செய்யறாங்க. அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு நாலு ஜட்ஜ் மாதிரி, அதாவது நாலு பேர் அவங்களுக்கு மார்க்ஸ் போடுறதுக்கு அதுல அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ நாலு பேருமே பெரிய பெரிய லெக்சரர்ஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்துல அவங்க அந்த பிரசன்டேஷனை முடிச்சோன்னே ஆடியன்ஸ் மத்தியில அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வரவேற்பு. சாதாரண ஒருத்தர் வந்துட்டு அட்வைஸ் பண்ணும் பொழுது யாரா இருந்தாலும் அதை பெருசா எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. அட இவன் சொல்லி நான் கேட்கணுமா? ஆனா அந்த அட்வைஸ சொல்ற விதத்துல கொஞ்சமா ஃபன்னாவும் யோசிச்சு அவங்க அந்த அட்வைஸை யாரையுமே ஹர்ட் பண்ணாத விதத்துல அவங்க அந்த பிரசன்டேஷனை செஞ்சிருந்தாங்க. ஸோ அந்த நாலு ஜட்ஜஸ்ல மூணு பேர் அவங்க அதுக்கு நல்ல வரவேற்பு, நல்லபடியா இந்த பிரசன்டேஷன் நீங்க கிரியேட்டிவா யோசிச்சிருக்கீங்கன்னு சொல்லி அவங்கள என்கரேஜ் பண்ணினாங்க. ஆனா ஒரே ஒரு நபர், அவர் மட்டும் என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து அக்செப்ட் பண்ண முடியாது, இதை பிரசன்டேஷனாவே கருத முடியாது. ஏண்டா இந்த மாதிரி எங்கேயாவது நடக்குமா? அனிமல்ஸ் எங்கேயாவது பேசுமா? அனிமல்ஸ் அட்வைஸ் பண்ணுமா? ஒரு குரங்கு சொல்லி இதை மத்தவங்க கேட்பாங்களா? ஒரு நாய் சொல்லி இதை இன்னொருத்தர் கேட்பாங்களா? இந்த மாதிரி அந்த பிரசன்டேஷன், அதாவது அந்த ப்ரோக்ராம் அவ்வளோ நேரமும் அழகா போயிட்டு இருந்த ப்ரோக்ராம், அந்த நபர் இந்த டாபிக்கை ப்ரெசன்ட் பண்ணினோன்னு அப்படியே அந்த ஹால்ல இருந்த எனர்ஜி ஃபுல்லாவே டவுன் ஆகுற மாதிரி அவங்களோட கமெண்ட்ஸ் இருந்துச்சு. ஸோ இது வந்து அந்த நபருக்கு சரியான ஒரு ஹர்ட்டா போயிடுச்சு. என்னடா இவங்க இந்த மாதிரி சொல்றாங்களே. ஸோ ஹெடிங் வந்து என்ன, உங்களுக்கு பிடிச்ச டாபிக்ல டென் மினிட்ஸ் நீங்க ப்ரெசென்ட் பண்ணணும். அதுல எக்ஸ்பெக்டேஷன் என்ன, ஆடியன்ஸை பாக்குறாங்களா, ஐ கான்டாக்ட் இருக்கா, கான்ஃபிடென்டா அவங்க பேசுறாங்களா, இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் மார்க்ஸ். ஸோ அதனாலதான் பிடிச்ச டாபிக்னு சொல்லி ஹெடிங்கே கொடுத்துருக்காங்க. ஆனா பிடிச்ச டாபிக்ல இந்த மாதிரி ஒரு ப்ரெசன்டேஷன் செய்யும் பொழுது அவங்களுக்கு வந்த கமெண்ட்ஸ் நெகட்டிவா இருந்துச்சு. ஸோ அந்த டைம்ல அவங்க அதை நெகட்டிவா எடுத்தாங்க, ஏன் இந்த மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ உடனே அவங்க யோசிக்கிறாங்க, இவ்வளவு நேரமும் எல்லாருக்கும் நல்ல கமெண்ட்ஸ் சொல்லிட்டு இருந்தவர் திடீரென்று ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி நெகட்டிவா கமெண்ட்ஸ் சொல்றாங்க, இவங்களுக்கு என் பிரசன்டேஷன் பிடிக்கலையா, இவங்களுக்கு என்ன பிடிக்கலையா, இந்த மாதிரி அவங்க நிறைய தாட்ஸ் யோசிக்க வலிக்கிட்டாங்க. ஆனா அந்த இடத்துல திடீரென்னு ஒரு ஃப்ரெண்ட் அவங்களுக்கு சொல்றாங்க, இல்ல நீ யோசிக்காத, இந்த இன்சிடென்ட் உனக்கு மட்டும் இல்ல, எங்க எல்லாருக்குமே டென்ஷனா தான் இருந்துச்சு. ஏன்னா ஏன் திடீரென்று இந்த மாதிரி கமெண்ட்ஸ் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு இவங்க சொன்னாங்கன்னு சொல்லி நாங்க எல்லாருமே அப்செட்டா தான் இருக்கிறோம். அந்த நபருக்கு அனிமல்ஸே பிடிக்காம இருக்கலாம், அல்லது அனிமல்ஸால அவங்க ஏதாவது ஹர்ட் ஆயிருந்திருக்கலாம். ஸோ நீங்க செஞ்ச ப்ரெசன்டேஷனை அவங்க வித்தியாசமா யோசிச்சிருக்கலாம், இல்லாட்டி அவங்க ஏதும் ஹர்ட் ஆயிருந்திருக்கலாம். யாரையுமே ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு நீங்க நினைச்சு இதை ஃபன்னா இந்த மாதிரி நீங்க யோசிச்சு செய்திருக்கீங்க. ஆனா அதை அவங்க புரிஞ்சு கொண்ட விதம் வித்தியாசமா இருக்கும்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்ட் அவங்களுக்கு சொல்றாங்க. ஸோ அதை கேட்டதுமே இவங்க கொஞ்சம் கூலாயிடுறாங்க. ஓகே, ஸோ இப்படி ஒரு இன்சிடென்ட் ஒன்று நடக்குது. ஸோ ஒருவேளை அந்த நபருக்கு அந்த ப்ரெசன்டேஷன் அவங்களுக்கு ஹர்ட்டா இருந்தாலும் அது பிடிக்காம இருந்தாலும் அந்த ஃபீட்பேக்கை கொஞ்சம் வித்தியாசமா சொல்லியிருக்கலாம். ஓகே, உங்களோட டாபிக் நல்லா இருக்குது, ஆனா இத அனிமல்ஸ் சொல்ற மாதிரி செஞ்சது எல்லாரும் அக்செப்ட் பண்ணுவாங்கன்னு இல்லை, எல்லாருக்கும் அனிமல்ஸ் பிடிக்குமென்றும் இல்லை. இந்த மாதிரி வித்தியாசமான முறையில யாரையுமே ஹர்ட் பண்ணாத முறையில ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டா அந்த கமெண்ட்டை சொல்லியிருக்கலாம். ஸோ இது எனக்கு தெரிஞ்ச ஒரு உதாரணம், அதை உங்களோட ஷேர் பண்ணணும்னு விரும்பினேன். ஸோ அதனால தான் இந்த உதாரணத்தை சொன்னேன். இந்த அனுபவம் உங்களுக்கும் இருந்திருக்கும். ஸோ நீங்களும் ஆஃபீஸ்லேயோ ஸ்கூல்லையோ ஒரு ப்ரெசன்டேஷன் செய்துட்டு நீங்க பெஸ்ட்டாக செய்திருப்பீங்கன்னு நினைப்பீங்க. ஆனா உங்களுக்கு வார கமெண்ட்ஸ் வந்து சில நேரம் உங்களை ஹர்ட் பண்ணும். பட் அந்த மாதிரி சந்தர்ப்பத்துல அதை நெகட்டிவா எடுக்காதீங்க. ஒருவேளை அவங்க நெகட்டிவா சொன்னா கூட நீங்க அதை இம்ப்ரூவ்மெண்ட்டா எடுங்க, ஒரு பாசிட்டிவா எடுங்க. ஓகே ரைட், இதுல இருந்து நான் அடுத்ததா என்னன்னு நான் என்ன இம்ப்ரூவ் பண்ணலாம். ஓகே, இந்த மாதிரி டாபிக் இவங்களுக்கு பிடிக்கலையா, ரைட், ஸோ நான் வந்து எனக்கு பிடிச்சதை நான் செஞ்சிருக்கிறேன், ஏமான்ற அளவுல நான் திருப்தியா இருக்கிறேன், எனக்கு இது போதும். இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான தாட்ஸை பாசிட்டிவான வேர்ட்ஸை உங்களுக்குள்ள சொல்லி பழகுங்க. அவங்க சொல்ற நெகட்டிவ் கமெண்ட்ஸ்ல இருக்கிற இம்ப்ரூவ்மெண்ட்ஸை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த இம்ப்ரூவ்மெண்ட்ஸை எங்களுக்கு நாங்க அப்ளை பண்ணி நாங்க எங்களை அடுத்ததா உயர்த்தி கொள்ளலாம். ஸோ இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து ப்ரெசென்ட் பண்ணும் பொழுது அவங்களுக்கு சரியான ஐ கான்டாக்ட் இல்லை. அப்ப அவங்களுக்கு வந்து உங்களுக்கு ஐ கான்டாக்ட் இல்லைன்னு சொல்லி டிரெக்டா சொல்லாம feedback சொல்றதுக்கு ஒரு முறை இருக்கு. ஃபர்ஸ்டா அந்த ப்ரெசன்டேஷனை நாங்க பாக்குறோம். ஓகே, ஒருத்தர் ப்ரெசென்ட் பண்ணிட்டாங்க, அவங்க ப்ரெசென்ட் பண்ணினதுல என்ன என்ன பிளஸ் இருக்கு, அந்த பிளஸ் எல்லாத்தையுமே ஃபர்ஸ்டா நாங்க அவங்களுக்கு சொல்லணும். ஓகே, நீங்க இது பெஸ்டா செஞ்சீங்க, உங்களோட வாய்ஸ் நல்லா இருக்குது, உங்களோட ஸ்லைட்ஸ் நல்லா இருக்குது, உங்களோட கான்ஃபிடென்ட் நல்லா இருக்குது, இந்த மாதிரி அவங்களோட பிளஸஸ் எல்லாத்தையுமே நாங்க முதல்ல அவங்களுக்கு சொல்லணும். அதை சொல்லும் பொழுது அவங்களோட மைண்ட் வந்து ஓகே, நான் செஞ்சதுல இவங்க வந்து இந்த மாதிரி சொல்றாங்க, பிரெயின் வந்து அதை பிலீவ் பண்ணும். அதே நேரத்துல கடைசியா அவங்களோட இம்ப்ரூவ்மெண்ட்டை நாங்க சொல்லணும். அதாவது ஒருவேளை அவங்க நிறைய பிழைகள் விட்டு ப்ரெசன்டேஷன்ல அவங்க ஒரு பத்து விஷயம் நல்லா செய்துட்டு அஞ்சு விஷயம் அவங்க கொஞ்சம் நல்லா செய்யல.
இருக்கலாம்.
அப்ப நாங்க அந்த பத்து விஷயத்தையுமே நல்லா நாங்க அவங்களுக்கு சொல்லிட்டு அந்த அஞ்சு விஷயத்துல நாங்க ஏதாவது ஒன்று ரெண்டு, அதாவது முக்கியமா அவங்களுக்கு எதை இம்ப்ரூவ் பண்ணணும் அதை மட்டும் நாங்க நோட் பண்ணி அதை நாங்க அவங்களுக்கு சொல்ல தெரிஞ்சிருக்கணும். ஒரே டைம்ல நாங்க எல்லா விஷயமும் இம்ப்ரூவ் பண்ணிடலாமா? இல்ல, அட் அ டைம்ல ஒரு டைம்ல ஒரு விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணி அந்த ஒரு விஷயத்த நாங்க இம்ப்ரூவ் பண்ணணும். ஸோ அவங்களுக்கு வந்து ஐ கான்டாக்ட் வந்து கொஞ்சம் இல்லை, ஒரே ஒரு குரூப்பை மட்டும் பார்த்து அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க, அதை அவங்களுக்கு சொல்லணும். ஸோ சொல்லும்போது என்ன சொல்லலாம், நீங்க சொன்னதுல நிறைய பாயிண்ட்ஸ் நல்லா இருந்தது, நிறைய நல்ல விஷயங்களை பத்தி நீங்க பேசுனீங்க, ஆனா அது குறிப்பிட்ட ஒரு கொஞ்சம் பேருக்கு தான் போய் சேர்ந்த மாதிரி இந்த ப்ரெசன்டேஷன்ல ஃபீல் ஆச்சுது. ஏன்னா நீங்க ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் பேரை மட்டுமே நீங்க பார்த்து அவங்களுக்கு மட்டும் சொல்லும் பொழுது அந்த விஷயம் கூடுதலா அவங்களுக்கு போய் சேர்ந்திருக்கும், மத்தவங்களுக்கு கொஞ்சம் போய் சேராத மாதிரி இருந்தது. சொல்லி பழகும் பொழுது எங்களுக்கு வார ஃபீட்பேக்கையும் நாங்க அதே மாதிரி ஏற்றுக்கொள்ளுவோம். அவங்க ஒருவேளை நெகட்டிவா சொன்னா கூட நாங்க அது இம்ப்ரூவ்மெண்ட்ஸா எடுக்கிறதுக்கு எங்களோட பிரெயின் வந்து ப்ராக்டிஸ் ஆயிரும். இனிமேல் யாராச்சும் feedback சொல்லும் பொழுது, ஓகே நான் இது பார்த்தேன், இந்த மாதிரி இருந்துச்சு, பட் இதை இப்படி இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், இன்னும் கொஞ்சம் கூட மார்க்ஸ் எடுத்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நாங்க பாசிட்டிவ் மெத்தட்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டா ஃபீட்பேக்கை சொல்லவும் ஃபீட்பேக்கை ரிசீவ் பண்ணவும் தெரிஞ்சிருக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, feedback is a mirror, it's not a hammer. Okay, so ஒரு feedback அது வந்து கண்ணாடி மாதிரி, நாங்கள் செய்கிறத தான் அது சொல்ல போடுது. நாங்கள் சிரிச்சா நீ சிரிச்சிருக்கிறான்னு சொல்லும், நாங்கள் அழுதா நீ அழுதுருக்கான்னு சொல்லும். ஸோ அதை அடிக்கிற மாதிரியோ அவங்க உடைஞ்சு போகிற மாதிரியோ feedback சொல்கிறது அவ்வளவு நல்லதா இல்லை. இந்த விஷயம்தான் mindfulness தான் என்னென்னு feedback சொல்கிறது, என்னென்னு feedback ரிசீவ் பண்ணுறது, இதை உங்களோட ஷேர் பண்ணணும். ஸோ இந்தியா நாளுக்கு நன்றி. So thank you thank you for வாட்சிங் பி அன் எக்ஸாம்பிள். அண்ட் இன்றைக்கு டே நைன்டீன் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா இருந்தால் கமெண்ட்ல போயிட்டு டே நைன்டீன் கம்ப்ளீட்டட் என்று சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் உங்களில் யாருக்காவது இந்த மாதிரி ப்ரெசன்டேஷன் ஏதாவது ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருந்திருக்கா? அந்த ப்ரெசன்டேஷன்லேயே அல்லாட்டி யாராச்சும் சொன்ன ஃபீட்பேக்ல இருந்து நீங்கள் இம்ப்ரூவ் ஆயிருக்கீங்களா, அல்லாட்டி நீங்கள் உடைஞ்சு போயிருக்கீங்களா? இதை நீங்கள் ஷேர் பண்ண விரும்பினா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் நாளைக்கு மைண்ட்ஃபுல் டெக் ஹேபிட்ஸை பற்றி உங்களோட நான் பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, யார் யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. And thanks for வாட்சிங். Be an example.